உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு, மே மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் கிரகங்களுடைய நகர்வுகள் இருக்குது. அது போக இந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் இவங்க வந்து வருடாந்திர கிரகங்கள். இவங்களுடைய பலன்களும் இந்த மாதம் ஒரு முறை நகரக்கூடிய இந்த கிரகங்களுடைய பலன்களும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் நாலாம் பாதமும், அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அடங்கியது விசாக நட்சத்திரம். இந்த விருச்சக ராசிக்கு பலன் எப்படி இருக்கும்? அப்ப அந்த விருச்சக ராசிக்காகப்பட்டது தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிற கிரகமாகப்பட்டது சூரிய பகவான். விருச்சக ராசிக்கு மட்டும்தான் தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவானா வருவார். அந்த சூரிய பகவானாகப்பட்டது விருச்சக ராசியிலிருந்து மூன்றாவது கிரகம் மகரம். அந்த மகரத்துல பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் அந்த சூரிய பகவான் இருப்பார். அந்த சூரிய பகவானோடு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதி புதன் பகவான் பிப்ரவரி ஒன்னாம் தேதியே மாறி போய் அந்த தொழில் ஸ்தானாதிபதியோடு அந்த லாபாதிபதி புதன் பகவானும் இணைந்து புதாதித்ய யோகம் அப்படிங்கிற யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறாரு. அப்ப அந்த புதாதித்ய யோகம்னா என்ன சார் அப்படின்னா, உங்களுக்கு என்ன குறைகள் இருக்குதோ அந்த குறைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுடைய குறைபாடுகள் நிவர்த்தியாகும். அப்ப அந்த பிப்ரவரி பதிமூணுக்கும் போது இன்னொரு அஞ்சு நாள் தான் இருக்குது. அப்போ ஒரு நேர காலங்கிறது வந்துடுச்சுன்னா அது அஞ்சு நாள் தேவையில்லை, ஒரு நாள் போதும், ஒரு மணி நேரம் போதும். அப்ப அந்த காலகட்டத்திலே நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய தலையெழுத்தே மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி காலகட்டம் தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. நீங்க எதிர்பாருங்க, நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக வரும். அப்ப அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசி லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. இப்ப இந்த சனி பகவானோடு அந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேல அந்த சூரிய பகவானும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அந்த புதன் பகவானும் மறுபடியும் பெயர்ச்சி ஆகி அந்த சூரியனோடு இணையறாங்க.
அதற்கு முன்னாண்ட இந்த சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல பிப்ரவரி ஆறாம் தேதி ஆகப்பட்டது தனுசிலிருந்து பெயர்ச்சியாகி அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது சூரியனோடு இணைகிறார். அப்ப அந்த சூரியனும் செவ்வாயும் இணையும் போது சூரிய மங்கள யோகம். அப்ப அந்த மங்களகாரகன் செவ்வாய் பகவான்ங்கிறது உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய லக்னநாதன். அப்ப உங்களுடைய ராசிநாதனாகப்பட்டது செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட இங்க உச்ச பலம் அடைகிறார். அப்போ உங்களுடைய தொழில் காரகனான சூரிய பகவானோடு மங்களகாரகனான செவ்வாய் இணைந்து புதனும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் நிலையில் உங்களுக்கு இருக்கிறாரு. அப்ப இந்த யோகத்தின் பலனாக உங்க வாழ்க்கையில நீங்க பத்து வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது கிட்டத்தட்ட இந்த எட்டு ஒன்பது வருஷ காலமாகவே கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கிறீங்க. இப்ப ஏழரை சனியிலிருந்து விலகிட்டோம், ஏழரை சனி நம்மளுக்கு இல்லை அப்படின்னு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல சில கஷ்டங்களும் தோல்விகளும் தான் நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்ப விருச்சக ராசியில பிறந்து முப்பது பர்சன்ட் பேர் தான் நல்லா இருக்கிறாங்க. மீதி வந்து பார்க்க போனா அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், வேதனை, குடும்பத்தை பிரிஞ்சு கடனால பாதிக்கப்பட்டு தான் சொல்ல இயலாத கஷ்டங்களுக்கு எல்லாமே ஆளாகி இந்த வாழ்க்கையை வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில மனைவியை இழந்து இல்ல குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை வந்து மக்களை பிரிந்து அந்த தவியா தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டமாகப்பட்டது மாறணும், உங்க வாழ்க்கையிலும் ஒரு வசந்தம் வரணும். அதுக்குண்டான வாய்ப்புகள் ஆகப்பட்டது இப்ப வந்தாச்சு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டது போதும், கஷ்டப்பட்ட காலங்களாகப்பட்டது எல்லாமே அதெல்லாமே ஒரு பக்கம் மறைஞ்சு போய் இப்ப வந்து புதுசாக உங்களுக்கு வந்து பார்க்க போன ஒரு நல்ல அமைப்புங்கிறது வந்திருக்குது. அப்ப உங்களுக்கு தொழில்காரகனாகப்பட்டது சூரிய பகவானாகப்பட்டது சனி பகவானுடைய வீட்டுல இருந்து அந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேல அந்த சனியோடு இருந்து அந்த சூரிய பகவானாகப்பட்டது அந்த சனியை அஷ்டமம் செஞ்சு அந்த எதிராளி பகையாளி வீட்டில் ராஜா மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கிறாரு ஆட்சி பலத்தோடு. தன்னுடைய வீட்டை வந்து ஆட்சி பலத்தோடு பார்க்கல, தான் பகையாளி வீட்டில் ராஜா மாதிரி உட்கார்ந்துருந்து தன்னுடைய ஆட்சி வீட்டை பார்க்கிறாரு. அப்போ ஒரு பத்தாம் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்க கால் மேல கால் போட்டுட்டு சம்பாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில், அந்த தொழில் மூலியமா தான் நீங்க பயங்கரமா நஷ்டப்பட்டிருக்கிறீங்க, பயங்கரமான கேவலப்பட்டிருக்கிறீங்க. அந்த தொழிலை எடுத்து செய்ய முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ வந்து கடன் பட்டாச்சு, நாம வந்து கண்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. சில நேரங்கள்ல போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நாம இருக்கிற இடம் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
யாருக்கு எப்படி பதில் சொல்லணுங்கிறது தெரியல. பெரிய பெரிய வந்து கோடீஸ்வரனுங்க அவங்க வந்து பார்க்க போன தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அந்த தொழிலை இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. லட்சக்கணக்கா போட்டு பிசினஸ் பண்றவங்களும் அந்த தொழிலை செய்ய முடியாமல், அந்த தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு யாருமே இல்லாமல், அப்ப இவங்களுக்கு இருந்த அந்த சுற்றுப்புறமும் வந்து இவங்களை அழிக்கத்தான் இருந்ததோ இல்லையோ, இவங்களை வந்து உருவாக்குறதுக்கு இல்லை. ஆனா இனிமேல் அந்த மாதிரி கஷ்டம் உங்களுக்கு வராது. அந்த தொழில்காரங்களான சூரிய பகவான் ஆப்பட்டது பகை பெற்ற இடத்தில் ராஜா மாதிரி இருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பாக்குறாங்க. இதன் மூலியமாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப அந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது மேசத்துக்கு வந்து விருட்சத்துக்கு வந்து உச்ச பலமும் அடையிறாரு. அப்ப உங்களுடைய தொழில்காரகனாகப்பட்டது உச்ச பலம் அடைவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான ஆதாரம். அப்ப அந்த சூரிய பகவானாகப்பட்ட உச்ச பலம் அடையிறதுனால தலைமை பொறுப்பு, ஒரு லீடர்ஷிப்பு, அதே சமயத்துல அரசியல்ல முன்னேற்றம். அப்ப செவ்வாயினை வந்து உழைப்பாளி, அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது தான் யாரை நம்பி இருந்தாலும் அவங்களுக்கு உயிரை கொடுப்பாங்க, யாருடைய உயிரையும் எடுக்க மாட்டாங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு யாராவது துரோகம் பண்றதாக தெரிந்தால் இவங்க மனுஷனாவே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போன அந்த உச்ச பலம் அடையிறதுனால தொழில் மூலியமாக நீங்க ஸ்ட்ராங்காக அந்த தொழிலை எடுத்து செஞ்சு அந்த தொழில லாபத்தை சம்பாரிச்சு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், கஷ்டம், பிரச்சனை இது எல்லாத்தையுமே சால்வ் செஞ்சு நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல நீங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும், வாழ்க்கையில வந்து சேர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அதெல்லாம் போச்சு. இப்போ சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ ஒற்றுமையா வாழக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அதே சமயத்துல ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கையை வந்து பார்க்க போன இழந்து மறு வாழ்க்கைக்கு இன்னைக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மறு வாழ்க்கை பண்ணக்கூடிய நேரமும் வந்தாச்சு. ரெண்டாவது பக்கத்துல புத்திர பாக்கியம் இல்லை, அந்த புத்திர பாக்கியத்துக்கோசரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் நீங்கி அந்த புத்திர பாக்கியத்தை, அந்த புத்திர பாக்கியம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்க சந்தோஷப்படக்கூடிய அந்த தருணமும் வந்தாச்சு. இது எல்லாமே மே மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள கண்டிப்பாக நடக்கும். அப்ப யாராவது வந்து பார்த்தாங்கன்னா நம்மளை பார்த்தாங்கன்னா எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்க போறது இல்லை, எத்தனை குழந்தைகள் தான் கேட்பாங்க. அப்ப அந்த ஒரு பாக்கியம் இல்லாமல் நான் எத்தனையோ கோயிலுக்கு போனேன், எவ்வளவோ சாமி கும்பிட்டேன், குலதெய்வத்து கோயிலுக்கு போனேன், எனக்குன்னு ஒரு நல்லது நடக்காதா, சாமியே இல்லை, தெய்வமே இல்லை அப்படின்னு வந்து பார்க்க போனா எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து உங்க மனசுல என்னென்ன தோணுதோ எல்லாத்தையுமே பேசி இன்னைக்கு வந்து பார்க்க போனா நீங்க ஒரு விரக்தியை வந்திருக்கிறீங்க.
அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த புதாதித்ய யோகம். அதே சமயத்துல இந்த சூரிய மங்கள யோகம், அந்த சூரிய பகவானும் நல்லா இருக்கிறாங்க. அந்த சூரிய பகவானும் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சூரிய பகவானாப்பட்டது உச்ச பலமேந்தி மேசத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த மே மாசம் ரெண்டாம் மாசத்துக்கு முன்னாண்டு வரைக்கும் அந்த சூரிய அந்த குரு பகவானாப்பட்டது உங்களுடைய சூரியனாகப்பட்டது அந்த சூரியனுடைய இல்லத்தையே பார்க்கறாங்க. அப்ப இதனால விருச்சிக ராசியில பிறந்தவங்க உங்க வாழ்க்கையில நல்ல பலத்தோடு உங்களுடைய கஷ்டங்களாகப்பட்ட நிவர்த்தியாகி குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைச்சு, அந்த குழந்தை பாக்கியம் என் பொண்டாட்டி மாசமா இருக்கிறாங்கிற சந்தோஷமான செய்தி கேட்கறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஆர்வமா இருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு நாள் வராதா வாழ்க்கையில அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த நாள் வந்தாச்சு, வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த வார்த்தையை நீங்க கண்டிப்பா காதில் கேட்பீங்க. உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. நான் சொன்ன வார்த்தை கண்டிப்பாக உண்மை, இது பலிக்க போகுதுன்ற. நேயர்களே, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. நீங்க வெளிநாடு போய் அந்த வெளிநாட்டிலையும் நீங்க சம்பாரிச்சு சாதிச்சு முன்னேற போறீங்க. இதற்கு முன்னாண்டே வெளிநாடு போய் நாம சம்பாதிக்க முடியாமல் சாதிக்க முடியாமல் திக்கி திணறிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து நம்ம எந்த ஒரு முயற்சிகள் பண்ணாலும் நமக்கு செல்லுபடி ஆகல. ஆனா அந்த முயற்சிகள் இப்ப பண்ணுங்க. அந்த முயற்சிகள் ஆகப்பட்டது உங்க கை கொடுக்கும், உங்களை தூக்கி விடும், உங்களை வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல கொண்டு வந்து நிறுத்தும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நேர காலங்கிறது வந்தாச்சு. இப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்தாங்க. அப்ப அந்த ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து இந்த போன எட்டு மாச காலமும் உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தை தாங்க முடியாத ரணம் வலியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால, அப்ப அந்த குரு ஃப்ரீயா இருந்து உங்க தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால, சூரியனுடைய வீட்டை பாக்குறதுனால நீங்க நல்லா இருக்க போறீங்க. அது போக உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பாக்குறாங்க. அப்ப அந்த அயன சயன போகஸ்தானத்தை அந்த குரு பகவான் பாக்குறதுனால உங்களுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு தூர பிரயாணங்கள்னால சக்சஸ் கிடைக்கும். இடம் மாற்றங்கள் வந்து சேரும். உங்க மக்கள் நல்லா படிப்பாங்க, நல்லா இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. இதற்கு முன்னாடி ஏழு எட்டு மாச காலங்களா அப்படி நீங்க கஷ்டப்பட்டீங்க. உங்களை கஷ்டப்படுத்தினார் குரு பகவான். இதற்கு மேல கஷ்டப்படுத்த மாட்டாரு. இந்த சனி பகவானும் நான்காம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தாங்க. அப்ப அந்த சனி பகவான் கூட அந்த சூரியனாப்பட்டது இணைஞ்சு அந்த சனி பகவானாப்பட்டது அந்த சூரியன் இணையறதுனா அந்த சூரியனோடு அந்த சனி பகவான் இணையறதுனால அஷ்டமமாகி அந்த இடத்துல ராஜா மாற அந்த பகையாளி வீட்டுல சூரிய பகவான் இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறதுனாலையும் உங்களுக்கு யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களே உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு.
ஆள்வது நீங்க தான், வீழ்வது நீங்க அல்ல. நீங்க வீழ்ந்த காலம் போயாச்சு, வாழ வேண்டிய காலம் வந்தாச்சு. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது. அது சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா தெரிஞ்சுக்கோன்னா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.